செல்வம், அதிகாரம், பணம், புகழ், மதிப்பு ஆகியவை மன அமைதிக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய அம்சங்களாகும். வாழ்வில் என்ன என்ன அடைய வேண்டும் என்ற எண்ணங்கள் தோன்றி மனதை அலைக்கழிக்கும். தீவிர சிந்தனையில் ஆழ்ந்தவன், அதிக சொத்து செல்வம் அடைந்தவன் ஆகியோருக்கு நிம்மதி கெட்டுவிடும், உறக்கம் வராது. மன அமைதி இருந்தால்தான் எந்த செயலையும் பதட்டம் இல்லாமல் ஒருவரால் எளிது செய்ய முடியும். தன் தகுதியை உணர்ந்து அதற்குரிய செயலில் ஈடுபட வேண்டும். மனதில் நிம்மதியும் தூக்கமும் இன்றி தவித்த ஒருவன் அருகில் இருந்த ஆசிரமத்தில் பெரியவர் ஒருவரை சந்தித்து, எனக்கு எல்லாம் இருந்தும் மன நிம்மதி மட்டும் இல்லை, அதற்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் என்றான். அதற்கு அந்த பெரியவர், தேவையில்லாத சுமைகளை சுமப்பதினாலும் தெரியக்கூடாத ரகசியங்களை தெரிந்து கொள்வதினாலும் ஒருவனுக்கு நிம்மதி போய்விடுகின்றது. நீ முதலில் ஆசிரமத்தில் அமர்ந்து சாப்பிடு என்றார். சாப்பிட்ட பின் ஒரு படுக்கையை காண்பித்து படுக்கச் சொன்னார். 2 மணி நேர உறக்கத்திற்கு பிறகு அவனிடம் ஒரு கதை சொன்னார் பெரியவர். ரயில் புறப்படும் போது அவசர அவசரமாக தலையில் சுமையுடன் ஒருவன் ஓடி வந்து ஏறி இடம் பிடித்து அமர்ந்து கொண்டான். ஆனால் அவன் தன் தலையில் இருந்த சுமையை மட்டும் கீழே இறக்கி வைக்கவில்லை. சுமையை தலையில் சுமந்து வந்த ஆளை பார்த்து அதை கீழே இறக்கி வைக்கச் சொன்னார் அவன் அருகில் இருந்தவர். அவன், வேண்டாம், ரயில் என்னை மட்டும் சுமந்தால் போதும், என் சுமையை நான் சுமந்து கொள்வேன் என்றான். இதை கேட்டு அங்கிருந்தவர்கள் சிரித்துவிட்டு, பைத்தியக்காரன், ரயிலை விட்டு இறங்கும் போது மூட்டையை தூக்கிக்கிட்டு இறங்கினால் போதாதா என்றார்கள். அந்த பெரியவர் பணக்காரனை பார்த்து, உன்னை போல் அவனுக்கும் அது தெரியவில்லை என்றார். என்ன சொல்கிறீர்கள் என்றவனிடம், வாழ்க்கை என்பது ரயில் பயணம் போன்றது. பயணம் முழுவதும் சுமையை சுமந்து கொண்டு செல்பவர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. தேவைப்படும் என்பவனவற்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். உங்களுக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் உங்களிடம் இருப்பதை இல்லாதவர்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது அறிவாக இருந்தாலும் சரி, பணம் பொருளாக இருந்தாலும் சரி. ஐந்தறிவுள்ள ஜீவராசிகள் தொடங்கி புழு பூச்சி இனங்கள் வரை தன்னால் முடிந்தவரை இரக்கம் காட்டுங்கள். அந்த மனிதநேயம் நீங்கள் கொண்டால் மன நிம்மதியை அடைவதோடு மகிழ்ச்சியான மன நிறைவான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற மேலும் ஊக்கமளிக்கக்கூடிய, உற்சாகமளிக்கக்கூடிய கதைகளை மேன்மேலும் கேட்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும்.